கூப்பிட்டுக்கிறான் வரான்.
ஆடு வெட்ட இன்னும் 1 ஹவர் ஆயிருமா?
ஆயிரம் ஆயிரம்.
4 மணிக்கு தான் வெட்டுவாங்க.
ஆயிரம் ஆயிரம். அம்மா, இது உள்ள சுத்தி வரணும்ல கரகம். கரகம் உள்ள போயிட்டு, கரகம் உள்ள போயிட்டு இது பண்ணணும். உள்ள வாக்கு வைப்பாங்க. சாமி முத்திரை கொடுத்தா மட்டும் தான் வந்து வெட்டுவாங்க.
உள்ள போ, அதான் முக்காவாசி சுத்தி.
ஆடு பத்திரம் பார்த்துக்கொள்ளவும். ஆடு
நீங்களும் வாங்கிட்டு வந்துக்கிறீங்களா?
ஆடு பத்திரம் பார்த்துக்கணும்.
3 ஆடு இருக்குது அங்க.
பத்திரம் பார்த்துக்கணும். இல்லை இல்லை, ஆடு கிட்ட போயிடும்.
ஃபயர் கேம்ப் போட்டேன்டா அவன்.
போட்டேப்பா.
ஆ, அவ்வளோதான்.
வானா வானா, ஐயரு கூப்பிட்ட வானா வராராம்.
ஆ. ம்.
கொண்டம் போடுறாங்களா ஐஸ்கிரீம் கடை வெளியில.
2 பேர் ஓடி வந்துட்டாங்க நெருப்பு போட்ட உடனே.
ம்.
ஏன்?
வண்டி பிடிச்சிக்கணும்.
செடிங்க எல்லாம் பத்திச்சுன்னா ஏசரமா?
பத்தா பத்தாது.
பச்சை
பாத்துடா ஆணிக்கும் போது.
கடைகளை க்ளோஸ் பண்ண சொல்றாங்களா?
இல்ல, கரகம் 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 இல்ல, கரகம் வருது இல்ல, அந்த கடை வந்து இதை மறைக்கும்ல, அதான்.
இங்கேருந்து தூக்கினே போனோம் பெரிய ஆள் எங்காவ
ம்.
விடவே இல்லை அந்த பையன். அவங்க அம்மா தூக்கம்.
கை தாட்டியுமே.
உள்ள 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 போய்க்கிறாங்க.
நகு இவனே, ஏய், ஃபயர் கேம்ப் காட்டு.
ஃபயர் கேம்ப் காம்னு யாரு வெளிநாட்டுக்கு லைவ்ல வராங்களா?
ஏ நவுரா வராங்க, நவுரா ஃபயர் கேம்ப்.
ஏக்கா கம்னு அக்கா.
அவங்க ஸ்லாங் பாத்தியா?
ஜனரா போட்ட தொண்டையெல்லாம் இருக்குது.
வானா நீ படுத்துக்கின
ஆ
வர வர.
வாங்க மந்திரம்
ஆ ஆ. என்ன இல்லை.
Hi brother.
எல்லாம் வந்துடுவாங்க பாரு. தமிழ்நாட்டுல இருந்து தென்னாட்டுல இருந்து தர்மபுரியே எல்லாம் வந்துடுவாங்க பாரு. எல்லாம் தக தகன்னு இதெல்லாம் எடுத்து வை.
ஆ வந்துட்டான் வந்துட்டான் பாரு.
ஏய்
ஆ தூங்கிடாமா.
ஃபயர் கேம்ப் நடக்குது தருமபுரி.
உள்ள கோயில் போயிட்டு வந்தா போயிட்டோம், ஃப்ரீயா இருக்குது.
பிரியா உள்ளே சாமியா?
ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீயா
ஃப்ரீயா தான்
ஏ
சுத்திட்டு வரவே ஃப்ரீயா தான் இருக்கு.
சுத்திட்டு வரதுக்குள்ள ஃப்ரீயா இருக்குது.
போயிட்டாங்க.
போய் போயிட்டு வந்தீங்களா?
மூலஸ்தானம் ஃப்ரீயா தான் இருக்கு. நான் போயிட்டு வந்துட்டேன்.
நாங்க சும்மா வேடிக்கை பார்க்கலாம்னு இப்படி போனோங்க, பார்த்தா உள்ள ஃப்ரீயா இருந்துச்சு. வாங்க போயிட்டு வரலாம்.
அது நீ
ஓடு போயிட்டு போயிட்டு ஓடு.
இப்போ உள்ள
நீ
தூக்கிட்டு போன அவனே. கூட்டம் எல்லாம் இல்ல நான் கோயில் உள்ள. இப்பெல்லாம் கூட்டம் இல்ல, யாருமே இல்ல, கூட்டம் இல்ல.
யோசிக்கிற நேரம் இல்ல. 10 நிமிஷம் டக்குன்னு டைம் இருக்குது, போயிட்டு வந்துடலாம் வாங்க.
போயிட்டாங்க.
நடத்தாத்துறாங்க.
சாத்திருவாங்க. இதுக்கு முன்னாடி வந்துச்சுன்னா சாத்திருவாங்க.
அவன் கடை உள்ள போனால் சாத்திடுவாங்க.
எப்படி வரேன்? ஏய், ஃபயர் கேம்ப் கேட்டுட்டு இவங்க கேட்குற கொஸ்டின் பேசிட்டு நான் வரேன்.
சுத்திட்டு வர்ற நேரம்
லைவ் போயிட்டு இருக்கு. ஹலோ, லைவ் போயிட்டு இருக்கா லூசு.
யூடியூப்லயா?
போடி. அது காட்டு, மேல காட்டு. என்ன ஃபங்க்ஷன்
ஏன் நீ இன்னும் தூங்கலையா?
தமிழ்ல இருக்குது, தமிழ் நமக்கு செட் ஆகாது, புடுங்க.
படிக்க தெரியாதா பிரதர்?
சுத்தி கிடக்குற?
கோயில் ஃபங்க்ஷன் பிரதர்.
நான்
எங்க
ஆடு கீடு மேய்க்கிறதுக்கு நாலு ஆடு வாங்கி கொடுத்தா
பச்சைமன் சாமி இது.
நான் என்னத்துக்கு மேய்க்கணும்?
ஃப்ரைடே சாமி கும்பிட்டு வரேடா.
நான் என்னத்துக்கு மேய்க்கணும்?
சப்பலு சப்பலு.
அப்படியே ஒரு தள்ளு தள்ளு நெருப்பு குடிப்பேன்.
ஆ சப்பலு
தம்பி தம்பி விட்டு போயிடலாம் இங்கே உங்ககிட்ட.
என்ன தெரியும்
ஆ தம்பி என்ன பண்ணலாம்?
பிரதர்? இது கோவில் ஃபங்க்ஷனு. இது பச்சைமன் சாமிக்கு ஃபங்க்ஷன் பிரதர், தருமபுரியில். சப்பல் எங்க வச்சுட்ட? சீக்கிரமா சாமி வரதுக்குல. ஐயோ அக்கா, சாரி. தம்பி பயந்துக்கு போறான்.
ரொம்ப லட்சம் அந்த ஊர்ல நீ.
அப்பா சாமி, கல்லு குத்துது.
ஃபோன் ஆஃப் பண்ணுங்கம்மா.
உன்னை செல்லு தெரியுமா?
நேரத்துக்கு வீடியோ எடுத்தீங்களா?
சாமி கரகத்தை இருக்கக்கூடாதுன்னு சாமி செல்லு செமையா பிடுங்கினாங்க. இதெல்லாம் இப்படி பப்ளிக்ல கேட்கலாமா பிரதர்?
ஓகே.
செல்லு இட்டுன்னு வரலாமா? பயமா இருக்கு சிரமம்.
இல்ல.
அலோடு இல்லையா?
உள்ள பார்த்துச்சா?
ஆ இல்லை இல்லை. தம்பி துணி வந்தானா?
தூங்கிட்டான் தூங்கிட்டானா முதல்ல?
அவனுக்கு போட்டு வச்சுட்டாங்க கோயிலில்.
சாமி இங்கே இருக்கு.
சூப்பராக இருக்கு சாமி. அவ்வளோ பேர் கியூவில் நின்று பார்த்தாங்க. நம்ம பொறுமையாக சாமி பார்த்துட்டு வந்துருக்கோம்.
சாமி சாமி வெளியே இருக்குது இப்போ, உள்ள இல்லை. சாமி வெளியே இருக்கு.
ஆ
சாமியா கூட போய் சாமி உள்ள சும்மா சாமி சிலை தான் உள்ள இருக்கு.
சரி, நட வெளியூர்ல எனக்கு அவங்க வந்தால் பயம்.
சாமி தான் இருக்குது. சாமி வந்து இப்போ உள்ள போனால் தான் சாமிக்கு மறுபடியும் பவர் உள்ள போகும்.
அவங்க பேர் எல்லாம் வராங்க.
ஓகேவா?
ஒரு டைம் கத்திக்கின்னு வந்தாங்க பாரு, எனக்கு பயம். அதான் வெளியே வந்துட்டாங்க.
சாமி உள்ள போவோம், அப்போ சாமி பவர் ஏறும். ஏன்னா சாமி பவர் இருக்கும், அந்த அளவுக்கு இருக்காது உள்ள.
சப்பல் போட்டிருந்தாங்களா? இல்லை தானே?
இல்லை இல்லை, நான் போகணும்.
நானும் போட்டுருந்தேன். சப்பல் தொலைக்கிறது தான் எனக்கு வேலை. கோயிலுக்கு வந்தால் சப்பல் தொலைக்கிறது தான் எனக்கு வேலை.
ஐயா
சப்பல் எங்கன்னா விட்டுட்டு விட்டுட்டு வந்துடுறேன். பொம்மை பாரு.
சாமிக்கு தான் இருக்குது. எதா போகல,
ஒன்றும் போவே இல்லை. ஒரு ரவுண்டு தானே சாரம்மா?
ஒரு ஒன்று தான்.
போலாமாடா?
ஆ நல்லா சாமி பார்த்தேங்கப்பா.
சாமி உள்ள சாமி உள்ளே போயிட்டு இது ஆகும்.
அப்பா
அதில் உள்ள வந்து ஒரு தீர்த்தம் போட்டு அதில் சொல்லும். சொன்னால் தான் வெளியே கிட்ட ஜாஸ்தி கஷ்டம் உள்ள சாமி கட்டுவாங்க. ஒன்றும் அதுக்கு சோறு போடவே இல்லை.
பொங்கல் வச்சு போட்டுப்பாங்கம்மா.
சோறு போட வைக்கல, சோளம் போட வைக்கல.
பிசு பிசு.
எங்க
மனுஷன் அவ்வளோ பேர் பேரல்
அது வேலை சோறா உள்ளே முத்துறாங்க. வெளியெல்லாம் இல்லை, சும்மா ஒரு கை இல்லை, வெளியில வைக்க சோறு போடுறது வெளியே உள்ளதான்.
என்னாச்சு? ஃபயர் கேம்ப் போக போய் ஆகுது.
ஏன்னா ஐயர் வந்து உட்காந்து நெய் ஊத்துனா நெய் ஊற்றி சீமனை ஊத்துறாங்க. நான் என்ன பண்ணட்டும்?
புரியல.
ஐயர் வந்து உட்காந்துன்னு
அக்கா திட்டுக்கா அவனா.
என்ன பண்ணா சொல்லு, பேசிக்க அக்கா வந்துட்டா.
பேசிட்டே இருக்கு, ஏதாவது ஒண்ணு பேசினே இருக்கிறாங்க.
சரி விடு, தம்பி தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இழுத்து இழுத்து இழுத்துக்க. இல்லை
இல்ல இல்ல, புகை அடிக்குதா?
ஏய் திரும்ப நில்றாங்க.
காலா? அக்னி மேல காலா?
நில்ற.
அது அக்னி இல்லையா?
சீ உன்னை போய் பிடிச்ச பாரு.
ரெண்டு நம்ம தான்பா.
ஆ அக்னி அது.
இதுவும் நம்ம தான், இதுவும் நம்ம தான்பா.
வேற என்னது அது?
என்ன ஏன்னா இவ்வளவு தூரத்துக்கு அவ இங்கேருந்து அவ்வளவு தூரத்துக்கு என்ன அக்னி போட்டு வந்துக்கிறாங்க.
தப்பும்பா, தப்புன்னு சொல்றேன், நீ திருப்பி அதை பண்ற.
ரெண்டு பேரும் நம்ம தான்.
நான் எங்க இருந்து கூட்டு வர வேண்டியது தானே?
உங்களே ஒருத்தர் ரெண்டு பேரும் தான் பிடிக்கும் தெரியாது.
அந்த தட்டு பெருக்கணும்.
நான் போயிட்டு
ஆ குளிர்காய் குளிர்காய் இருக்கு தெரியுதா? பூபதி அந்த தட்டு பெருக்குடா பூபதி.
போய் அந்த வீட்டுல அடுப்பே பத்த வச்சு உட்காந்துக்கணும்.
என்ன பண்ற ஜேசு?
ஃபயர் கேம்பா ஃபயர் கேம்ப் இப்படியே பக்கம்
அங்க இருப்பாரு அந்த தட்டு எட்டுனடா.
போய் வெளியே போட்டு வந்துடலாம்.
நான் முன்னே சொன்னேன் கௌரவமா இங்க போனுங்கிறாமா.
பேனர் அங்கே நீங்க என்ன இங்க போட்டு
பேனர் விரிச்சு தான் நம்ம பேனர்ல எல்லாம் தூங்குறாங்க.
பேனர்ல ஃபுல்லா படுத்துட்டாங்க.
நமக்கே இடம் விட மாட்டாங்க அப்புறமா.
அவ்வளோதான் இடம்.
நான் போய் காலை சுட்டுக்கணும் வரல, காலை சுட்டுக்கணும். அப்பாடி
எங்க இருக்காரு அன்பு போடுங்க சமைச்சா.
தம்பி பத்திரம்
இடம்லாம் போல கிடைக்கும்பா, என்ன இடம் கிடைக்காது. அவ்வளோதான் கிளம்பிடுவாங்கப்பா. சாயம் உள்ள போச்சு அவ்வளோ அங்கே
கூட்டின போய் காலை பெட்ஷீட் எவ்வளோ ஜில்லு இருக்குது பாரு.
ஆடு போட்டுருவாங்களா?
அவ்வளோதான் சார். சாயம் உள்ள போச்சு அடுத்து வெட்டுறது தான்.
அன்பு பயப்படுறான் ஏற்கனவே எனக்கு இழுப்பு.
ம்
ஆடு வெட்டுறது பார்த்தா அவனுக்கு பயம் வந்துடும்.
சாயம் உள்ள போகணும்பா. ஆ.
புரியல.
பயம் வந்துருமா அவனுக்கு. நான் தான் புடிச்சு.
அதான் பார்த்தே இல்லையா? அமைதியா இருக்கான் வாய் பத்தியா?
நான் அடுத்து கேம்.
ஆமா, என்ன உட்காந்து என்ன வயசு பையனா?
கிழவனாயிட்ட.
டேய் தம்பி, கால் சுட்டுக்கோ சுட்டுக்கோன்னு காலை சுட வச்சிட்டானே தம்பி.
அவ்வளோதான் வருவா.
என்னடா வாயை வந்து காலே நல்லா பத்துக்குச்சுடா.
என்ன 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 நம்ம ஒழுங்கா பொழைக்கிறனால தான்.
சொல்றேன்னா என்னடா ஆச்சு?
பத்து மூணு ரைஸ்
தூங்கிட்டான், ரைஸ் படுத்துருச்சு.
போட்டு அதான் அவனை அனுப்பிச்சுட்றான்னா,
ப
வராது வராது. வராத.
அவனை அனுப்பிச்சுட்றா போட்டான்னா
அவன் போறான், ஏன்டா இவன் இப்படி வர்றான்?
அம்மா கூட்டு வா.
சார்ஜே இல்லை நல்லா.
கூட்டணும் எங்க ஐயருக்கு பூஜை போடலாம். கூட்டணும் வாவா. அப்பா அப்பா பாப்பா பாப்பா பாப்பா.
அப்படியே அசல் கிளம்பதே இல்லையா?
சர்க்கார்படி சீலார்படின்னு போட்டு
அக்கா வந்திருக்காங்க.
கிளம்புனே.
அக்கா வந்திருக்காங்க, வாங்க சோறு போடுவாங்க.
ஆ. ஆ.
ஏய்
தனித்தனியாக. எங்கள் சித்தி இது ஒன்று, எங்கள் சித்தி இது ஒன்று, எங்கள் அக்கா அவங்களது ஒன்று.
வெட்டி எடுத்துட்டு போயிருவாங்க.
எட்டுன்னு போயிடுறது.
என்னத்துக்கு ரோதனை, எல்லாம் தட்டுன்னு வந்துருவாங்க. நம்மளுக்கே பத்தாது ஏக்கா.
தனியா இருந்தா கூட
ஏதோ வந்தோமா ஏதோ வந்தோமா அடுப்பு ரெண்டு வாயில போட்டோமா கம்முல போனா பரவாயில்ல.
இப்ப கூட்டம் இல்லாத கூட
பாட்டுக்கு நடுவே பேசுறான் பாரு சரமா.
இல்ல இல்ல, அங்க கொசு கடிக்குதான் மக்களுக்கு. அதனாலதான் புகைய போட்டு விட்டேன். முனிசிபாலிட்டி வேலை செஞ்சுங்கிறப்ப.
ஏ பஞ்சாயத்து ராஜ்.
அப்படியே அடியில ஒரு பெட்ஷீட் வந்து விட்டா நல்லா இருக்கும்.
அடாடாடாடாடா.
அடியில பெட்ஷீட்
அவனா போய் பார்க்க போறான் அதில் இந்தா சும்மா வச்சுக்க.
விஸ்வா போன் எடுக்கலையா?
போட்டுப்பான்.
கம்பளி பத்தி கப்புன்னு படுப்பாங்களா ஒரு மூலைக்கு?
கம்பளியில அது பெட்ஷீட்.
ஏதோ ஒன்று போத்தி படு.
பரதேசி எடுறா பேனர் எடுறா.
இல்ல வேணாம், அதான் உக்காந்து.
ஓனர் கீழே உக்காந்துக்கிறாரு.
அவ்வளோ பெஸ்ட் பத்துக்கிறதுல இருந்து நான் போட்டுக்கிறேன். என்னப்பா நீங்க?
எல்லாம் மக்கள்லாம் படுத்துங்கிறா, ஏழை விட்டுங்கிறோம். 1 ரூபா 2 ரூபா 3 ரூபான்னு.
போது அமௌண்ட் வாங்கிட்டு.
இல்ல இல்ல, இளம்போது காசு மேல ஒரு ரெண்டு ரெண்டு அடி வாங்கி போனா போதும்.
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
சரிப்பா சரிப்பா.
சரி சரி சரி. அம்மா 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 அப்பா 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 அம்மாடி தங்க அம்மாடி தங்க அம்மா அப்பா அம்மா அம்மா அப்பா.
யாரோ நீ
சாமி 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 அப்பா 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 அப்பா.
அது போய் சைடிஷ் ஆயினா உக்காந்து குளிர்காந்துனே சைடிஷ் சாப்பிட்டோம்.
ரைட்டு. ஒரு ஒரு புல்ல ஒரு டம்ளர் ஒண்ணு, ஒரு டம்ளர் ஒரு தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கிட்டு வா, போட்டு எல்லாம் கிறுக்கு கிறுக்குன்னு படுக்கலாம்.
ஒரு ஆப்பு எங்க கிடைக்குது போலாம்.
அப்படியே நடந்து அப்படியே தருமபுரி போ. போறதுக்கு நைட்டு 12 மணி, காலைல 12 மணி ஏறும். ஏக்கா போய் வாங்கிக்கினேன்.
ஆ சரி சரி சரி.
அப்படியே பொறுமையா வான்றோம். என்ன சொல்றேன்,
அது வரைக்கும் நிக்குவியா?
நான் நிக்க மாட்டேன், உக்காந்துனே தாங்கிறான்.
லைவ்.
நீ போய் வா.
ஆ ஆ ஆ அம்மாடாப்பா அம்மாப்பா.
சரி, நீ அம்மாட்ட வந்துட்டடி. சரி, நீ அம்மா புள்ளடி நைட்ல.
ம்
ம், சரி சரி, இந்தா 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 இந்தா.
ம் ஆ ஆ
தூங்கிட்டானா?
ம், இந்தா.
போட்டு வைக்கிறேன்னா
ம் ம், புடிச்சடி. ம்.
பேய் ஓட்டுறோம் உங்க அம்மாக்கு.
இது திருமலை முன்னே அவன் போட்டுப்பான். என்ன ஒருத்தர் போனால் வாங்க வந்துடலாம்.
போடா கோகுலு.
நாங்க ஐயருக்கும் இப்ப ஹரி கல்யாணம், அதனால
போ, யாரோ ஒருத்தர் போங்க.
இல்ல போடா கோகுலு,
தண்ணியெல்லாம்
ஏ வேணாம், என்ன கம்முனு வகாரு. என்ன என்னண்ணா எங்கண்ணா என்னன்னா நம்மள போனா சைட் அடிக்கிறாங்கண்ணா, கம்முனு வகாரு.
போடா கோகுலு, சோறு போட்டுமாங்க.
என்ன
ஆ சரி பார்த்தா பார்க்கணும். போடா கோகுலு.
இல்ல வேணாண்ணா, கம்முனு இருண்ணா.
சாமி பொண்ணு எங்கே இருக்குமா? அவன் போட
போல டைம் 2:30.
இந்த கோயில் 3 சுத்தி சுத்தினதுக்கு டைம் ஆயிருதா?
ஒரு ரவுண்ட் தான்டா.
ஒரு ரவுண்டுக்கே ரொம்ப நேரம் ஆகுது.
ஏன்னா பச்சை போட்டு வச்சுக்கிறேன், நான் போகவே கூடாது.
ஆமாம், ஏ அவன் இவன் போகக்கூடாதுல்ல.
அதான் போகிறது வந்து அப்போ உழுகான் கலந்துட போறீங்க. அப்பா நான் எழுந்து இப்படியே இப்போ படுத்து இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு. ஏய் வழியில் தூங்கி எழு சொல்லு. காது மேலே அடி எல்லாத்துக்கும். ஏன்னா சும்மா படுத்துன்னுக்குறாங்க. கோயிலுக்கு வந்தாங்கன்னா இல்லை, ஏன்னா பூத்திய விடாது, எல்லாம் வந்து படுத்துன்னு தூங்குறாங்க.
ஏய் மோட்டா, எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படி பேச.
கொள்ளு வயசுங்க.
ஏய், எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படி பேசு.
ஏய் பர்றா முன்ன நீ என்னடா பேசுங்கிற?
கூதி பையா நல்லா எவனோ ஒருத்தன் வந்து பட்டார் ரெண்டு வருஷம் கூதி முன்னு உட்காந்துக்கோ பெருமாட்டா.
ஏய்
எங்கங்க எல்லாம் ஒரு குரூப் ஒரு ஏனிங்களாட்டம் உட்காந்து.
வந்துட்டான்.
ஏ தெரியல, எல்றா போலாம்.
சித்தி
யானை குட்டி ஒரு போடுமா? யானை குட்டி ஒரு போடுமா?
சித்தி என்ன படுத்துட்டீங்களா?
காலையிலே போயிரு, காலைல 12 மணிக்கு போய் சேர்ந்துடு.
இங்க வந்து 1 கிலோமீட்டர் நாங்க மூச்சு தள்ளிக்க எனக்கு.
விஸ்வாட்டா 3 ரைஸ் சொன்னேன் போட்டானுங்கள.
மூச்சு தள்ளிக்குமா? ஏன்னா எல்லாம் பலூன் செட்டப்பா?
ம்
யாருக்கு கடையில
தூரம் நடக்கலாம் பேசினேன். பையனை தூக்கி போட்டு
போட்டானா?
பயங்கரனா பையனா
பையன் இருக்கான், வயசுல இருக்கான், தூங்குறான், உள்ள தூங்குறான்.
கம்பளிக்குள்ள
திரும்ப போறாங்களா யாருன்னா?
ஏ
ஊஞ்சல் ஆட போயினுங்கிறாங்க, போட்டேன்றாங்க.
போட்டாங்களாமா? ஏ போட்டாங்களா கோவில ரைஸு?
எங்க போனுங்கிறாங்க மொத்தமா நான் போயிட்டு
ஏய் அந்த ரைஸ் இதில் யோத டேய் யோத விமானமாக கிடக்குதுல்ல.
வா போய் வரலாம் வா. ஏ ஏன்னா எழுந்து வா.
நான் வல்ற போடா, நம்ம செட் ஆகாது போடாங்க.
ஏன்னா ஏன் ஏன்னா நான் எதுவும் பண்ண மாட்டேன் வாண்ணா.
நீ போ. டேய் நீ போய் சொல்ற போடா.
ஆமா வாடா. பாத்தியா என்னடா விறகேட்டு வந்து தாடான்னு அதுக்கு சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ரெண்டு. ஆடா
உன் தங்கச்சி அக்கா
பச்சதை வாயிலுக்கு தேய்ச்சி பாரு,
ம். டேய் உடைக்க திரும்ப உடைக்க உடைக்காத திரும்பல.
உடைக்காது உன் கால் உடைஞ்சிரும். இங்கிலீஷா இல்ல டே லைட் போட்டு பளிச்சுன்னு வர்றான். ஏய் திருமால சும்மா புகை வந்துனே சொல்ல மாட்டேன் புகைக்கிட்ட.
ம்.
ஏய் வாடா பூபதி விஸ்வா கடைக்கு போய் ரைஸ் ஆயிடணும் நம்ம ஜாலியா. எங்குதுண்ணா?
டேய் அங்கே போய் லைட்டு வரா. டேய் எதுக்குறா லைட்டு பாரு, பழசு பாரா போக்கஸோட.
ஏ
ஆ ஆ கிரீன் சுத்தினுங்கிறதா?
டேய் போக்கஸ் எது பாரா.
ஏதோ சைடு சைடு வந்துட்டா?
ஆ
ஆமா ஏமாந்தா அர்ஜுன் போயிருவாங்க. அவட உந்த கம்பெனிய உக்காரு கம்முனு.
ஆ.
9
ஏய்
ஏய், இந்த மாதிரிலாம் பேசினா வாய் மேலே அடிச்சிருவாங்க.
பண்ணுவோம்.
நான் வச்சு அடம்.
ஒபித்து ஒபித்து தப்பு தப்பு பேசக்கூடாது.
போய் சுற்றி காட்டினே இல்லையா?
அந்த புகையில உக்காந்துக்கிற அவர் தான்ப்பா எங்கள் கம்பெனியோட பட்ட திருமலண்ணா. நல்லா இரு, நல்லா ஜூம் பண்ணி காமிங்கன்னு பார்த்துக்கோங்க. எங்கேயோ பார்த்தீங்கன்னா லைட்டாக மட்டும் அடிங்க, டைட்டாக அடிக்காதீங்க. சொல்லிட்டேங்க லைவ்ல. லைட்டாக மட்டும் அடிக்க சொல்லுங்க.
இந்த பையன் திருட்டு பையன், இந்த பையன் திருட்டு பையன்.
என்னை பார்த்தா திருட்டு பையன் மாதிரி இருக்குதா? அவனை நீங்களே கழுவி கழுவி ஊற்றுங்க.
ஆமா,
கமெண்ட் பண்ண நல்லா திட்டுங்க.
தூக்கிறியா? நாங்களும் தூங்கலாமான்னு பார்க்குறோம்.
போவானே.
பெட்ஷீட் இருக்குது.
ம், தூக்கம் தம்பி. அவள் தான் நம்ம கெப்பாசிட்டி.
வீட்டுக்கு கிளம்பலாமா? ஆ, திரும்ப கிளம்பலாம் வீட்டுக்கு.
அரை மணி நேரத்தில் ஆடு வெட்டுறாங்க, பார்த்துட்டு போயிடலாமா?
ஐயோ, அப்படி போகலாம்.
சரி தம்பி பிடி.
தம்பி தூங்கலாம்.
சரி தம்பி பிடி, இரு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போகலாம்.
ஆ,
இவ்வளோ தூரம் வந்துட்டு மறுபடியும் அதை பார்க்கறதுக்கு ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும்.
அவ போப்பா.
அவன் மூஞ்ச பாரு.
சரி, அப்புறம் தான் வெயிட் பண்ணி தான் போகலாம் ஒன்றும்.
ஒரு ஆசையாக எடுக்கணும்.
போகும்போது வந்துரு எங்க கூட. தம்பி எடுத்துன்னு வந்துரு.
என்ன கொஞ்சம் வழி காட்டுங்கம்மா.
நீ ஒரு வண்டியில் வந்த முதல்ல.
ஆ.
ஆமாடா. நீ எதில் காரில் போவ? நீலா பாரு, படுத்துட்டு விட்டதை பார்த்துட்டு அது ஜாலியாக இருக்குது.
ம். தூங்கிட்டேனா?
ஆ, தூங்கிட்டான். சாமி காட்டுங்கண்ணே.
சாமிக்கு எங்க
லைட்டில் காட்டு.
மேலே உள்ள நபர்களின் கவனத்திற்கு, நீங்கள் தவறுதலாக கீழே விழுந்து
எங்க நீ லைட் காட்டுற?
தம்பி காட்டு.
உங்கள் கால் கை உடைந்தாலோ ஏதாவது நடந்தால் நிர்வாகம் எந்த விதத்திலும் பொறுப்பேற்காது. எங்களிடம் எந்த வாக்குவாதமும் செய்யக்கூடாது. நாங்கள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகிறோம்.
அந்த பையன் எங்கிறான்?
தயவு செய்து அந்த டிராக்டர் மேல் ஏறுவது, சுற்றுச்சுவர் மீது
கடம்பநேரியாவா? கடம்பநேரில் இருக்கிறான். இப்போ போனானே.
ஆஹா, பாட்டி வீட்டுக்கு போயிட்டான்.
ஏறுவது, இந்த போன்ற அநாகரிகமான செயல்களை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லடா, அவன் எந்த ஏரியான்னு கேட்குறான்.
அவன் கிடந்தால தான் இருந்தான்.
அதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு நடந்துச்சுன்னா நிர்வாகம் எந்த விதத்திலும் பொறுப்பேற்காது.
அவன் பாட்டி வீட்டுக்கு போயிட்டான் எத்தனை.
இது வச்சிருந்தான்.
அதே போல் சுற்றுச்சுவர் முழுவதுமே மின்சாரம் வந்து லைன் கொடுத்துருக்காங்க. அந்த சுற்றுச்சுவர் மீது தயவு செஞ்சு ஏறாதீங்க. கீழே இருந்து பூஜை மட்டும் பாருங்க.
இல்லை, இந்தாம்மா. நாளைக்கு திருமால் அவ்வளோதான். நாளைக்கு இப்போ படத்தா அவ்வளோதான். நாளைக்கு மதியமா திருமால்? மதியம் ஈவினிங்கா?
அது கொஞ்சம் வேலை கட்டி எழுந்துருவோம், ஒரு 10 மணிக்கெல்லாம் எழுந்துருவோம்.
ம், வாய்ப்பு இருக்கா?